இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நரேஷ் ஒரு எழுத்தாளர். நரேஷ் ஒரு முறை சாப்பிட ஒரு உணவகத்திற்கு சென்றார். சாப்பிட்டு முடித்த பின் பணம் கொடுக்கலாம் என்று தன் பர்ஸை தேட பர்ஸ் காணவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். உணவக உரிமையாளர் ஈவு இரக்கம் இல்லாமல் அவரின் சட்டையை கழட்டி வைத்துவிட்டு கிளம்ப சொன்னார். வேறு வழியில்லாமல் அவர் சட்டையை கழட்டி வைத்தார். உணவக உரிமையாளர் அவரின் வேட்டியையும் கழட்டி வைத்துவிட்டு கிளம்ப சொல்ல அதிர்ச்சி அடைந்த அவர் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். இதை வாசலில் கேட்டுக்கொண்டிருந்த ஒருவன் வேகமாக உள்ளே வந்து, சார், நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், உங்களை எனக்கு தெரியும் சார், நான் தருகிறேன் காசு என்று உணவுக்கான காசை கொடுத்துவிட்டு வெளியே வந்தான். எழுத்தாளர் அவருக்கு தன் நன்றியை சொன்னார். அவனோ கொஞ்சமும் எதிர்பார்க்காமல் தன் கையில் வைத்திருந்த பையை திறந்து காட்டி, சார், இதில் உங்கள் பர்ஸ் எது என்று பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க சார் என்று சொன்னான். எழுத்தாளர் பையின் உள்ளே பார்வையிட அதில் அவருடைய பர்ஸ் இருந்தது. ஆனால் இதுதான் தன்னுடையது என்று சொன்னால் அவன் ஐயோ, தெரியாமல் இந்த நல்ல மனிதரிடம் திருடிவிட்டோமே என்று வருத்தப்படுவான் என்று நினைத்து அவர் இல்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். பர்ஸ் திருடன் சற்றே யோசித்தான். அவரின் பர்ஸ் என்று தெரிந்தும் இல்லை என்று சொன்ன அவரின் நல்ல மனது கண்டு இனி வாழ்க்கையில் திருடக்கூடாது என்று முடிவு செய்து திருந்தினான். நல்லவங்களா நம்ம கண்ணுக்கு தெரியறவங்க நிறைய நேரம் கெட்டவங்களா மாறிடுறாங்க. கெட்டவங்களா நம்ம கண்ணுக்கு தெரியறவங்க சில சமயம் நல்லவங்களா மாறிடுறாங்க. யார் எப்போ எப்படி மாறுறாங்க அப்படின்றது அந்தந்த சூழ்நிலையும் பொறுத்தது தான். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.